இப்போதைக்கு அப்படியே அந்த திமுக கட்சியில, திமுக கூட்டணியில இன்டாக்டா இருக்கிற எல்லா கூட்டணி கட்சிகளும் அப்படியே வெளியில போயிட்டு கொடுத்த மிஷனை முடிச்ச மாதிரி விஜயகாந்த் அவர்களை டோட்டலா காலி பண்ணிட்டு திருப்பி இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. இதேதான் இப்ப அதிமுகவுக்கு பண்ண நினைக்கிறாங்களோ இல்ல விஜய் அவர்களுக்கு பண்ண நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. மக்கள் விரும்பும் கூட்டணி வந்து இன்னைக்கு தேதியில அதிமுக பாஜக சேர்ந்தா கூட நம்பர் 2 நம்பர் 3 சேர்ந்துட்டாங்கப்பா, இது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு இல்யூஷனாவது உருவாகுமே தவிர Thirumavalavan கம்யூனிஸ்ட் காங்கிரஸ் போன்றவர்களை சேர்ப்பதன் மூலமாக அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு பெரிய பலம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு 10 வருஷம் மொத்தம் ஆட்சியில இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா மீண்டும் எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றது அதிமுக கிட்ட வந்து ஒரு தூது விடுற மாதிரி, இது ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரிதான்.
அன்பு TN Talks 24 நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இன்று இணைந்திருப்பவர் ஊடகவியலாளர், மனதில் தோன்றும் எண்ணங்களை கண்ணாடி மாதிரி சொல்றதுல இவருக்கு நிகர் யாரும் இல்லைன்னு சொல்லலாம். அவர் திரு விக்னேஷ் செல்வராஜ் அவர்கள். வணக்கம் விக்னேஷ் செல்வராஜ், உங்களை வரவேற்பதில் பெருமிதம் அடைகிறோம்.
வணக்கம் மேடம். வணக்கம் மேடம். நேயர்களுக்கு ரொம்ப நாள் கழிச்சு நம்ம சந்திக்கிறோம், நம்ம இன்டர்வியூ பண்றோம். ஸோ டைரக்டா நம்ம இன்டர்வியூக்கே போயிடலாம். நேயர்களை ரொம்ப நேரம் காக்க வைக்க வேண்டாம்.
விக்னேஷ், இன்னைக்கு வந்து VCK வந்து ஒரு அழைப்பு கொடுத்திருக்காங்க. அதாவது அக்டோபர் 2 மது ஒழிப்பு மாநாடு கள்ளக்குறிச்சியில நடத்த போறாங்க. அதுல அதிமுகவும் எங்க கூட வந்து ஜாயின் பண்ணிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இவ்வளவு வருஷம் 3.5 வருடம் கழித்து இந்த கூட்டணியிலிருந்து வெளிவர வருவதற்கான பிளானா, இல்லைன்னா புதிய கூட்டணிக்கான உதயமா? அப்படி இல்லை அப்படின்னா திமுகவை வந்து எதிர்க்கிறாங்களா? ஏன்னா முன்னாடி விழுப்புரம் மரக்காணம் இருந்த போதே இந்த பிரச்சனை இருந்தது. அப்போ வந்து குரல் எழுப்பாத Thirumavalavan இப்ப எழுப்புவதற்கான காரணம் என்ன? வெற்றி கூட்டணி கலைகிறதா?
சரி, ஃபர்ஸ்ட் கூட்டணி கலையுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னைக்கு டேட்ல நிச்சயமாக சர்வ நிச்சயமாக கலையாது. யார் வந்தாலும், விஜய் வந்து அழைத்தாலும் சரி, இபிஎஸ்ஏ நேரா Thirumavalavan அவர்கள் வீட்டுக்கு போய் அழைச்சாலும் சரி, என்னதான் பண்ணாலும் திமுகவோட அலையன்ஸ் இம்மிடியட்டா கலையுமா அப்படின்னா அது மிகப்பெரிய சந்தேகம். காரணம் நீங்களே சொல்லிட்டீங்க, ஒரு இன்டர்வியூ கொடுத்தீங்க, வெற்றி கூட்டணி. வெற்றி கூட்டணி எதற்கு களைய வேண்டிய அவசியம் என்ன? வெற்றி கூட்டணியாகத்தான் இருக்க போகிறதுனா 4 பேர் புதுசா சேர்ந்து நாங்க வெற்றி பெற போறோம் அப்படின்னு சொன்னா அது டிஃப்ரெண்ட். ஏற்கனவே சேர்ந்திருந்து வெற்றி மேல் வெற்றி குவித்து கொண்டிருக்கும் கூட்டணி களைய வேண்டிய நிர்பந்தம் அப்படின்றது கிடையாது. அண்ட் கலையாது எப்படி இருக்கணும்னா, ஸ்டாலின் வந்து ரொம்ப டிக்டேட்டர்ஷிப்பா இருக்காரு, சீட்டே கொடுக்க மாட்டேங்கிறாரு, இவங்க ஆளெல்லாம் போய் ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க, அந்த மாதிரி ஒரு முக்கல் முனகல் இருந்துச்சுன்னா அந்த கூட்டணிக்குள்ள பிரியறதுக்கான வாய்ப்பு இருக்கு. 2 சீட்டு வேணுமா 2 சீட்டு, பொது தொகுதி வேணுமா பொது தொகுதி, தனிச்சின்னம் வேணுமா தனிச்சின்னம், எல்லாத்தையும் அள்ளி அள்ளி கொடுத்து சிவந்த கரங்களாக ஸ்டாலின் அவர்கள் இருக்கும்போது கருணாநிதி அளவுக்கு கூட என் மனதில் இடம் உண்டு அவருக்கு அப்படின்ற மாதிரி கூட சொல்லாம உண்மையிலேயே இடத்தை தூக்கி கொடுக்குறாரு. எதற்காக Thirumavalavan அவர்கள் வந்து பிரிந்து போக போகிறாருன்னு தெரியல. ஒரு முறை Thirumavalavan திமுகவை எதிர்த்து பிரிந்து சென்றார் 2016 மக்கள் நல கூட்டணி அப்போ. எல்லாருமே நினைச்சாங்க ஓகே Thirumavalavan வைகோ எல்லாம் திமுக எதிராக பொங்கிலிருந்து எல்லாம் பண்ண போறாங்கன்ட்டு. ஆனா அண்ணன் Thirumavalavan அவர்களே வேற ஒரு மேடையில பேசும்போது சமீபத்துல ஸ்டாலின் தான் எங்களை கூப்பிட்டு நாங்க தனியா நிக்கணும்னு நினைக்கிறோம், நீங்க எல்லாம் கிளம்புங்கன்னு சொன்னாரு. சோ கிட்டத்தட்ட அவர் ஒரு ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி கொடுத்துருக்கிறாரு, நாங்கெல்லாம் தனியா நின்று எவ்வளவுதான் இருக்குது எங்க கெப்பாசிட்டி நாங்க காமிச்சுக்கிறோம், ஸ்டாலின் அவர்கள் தான் விரும்பினாரு அப்படின்ற மாதிரி ஒரு ஒப்புதல் வாக்கு மூலமா அது அமைந்திருக்குது. சோ மீண்டும் ஸ்டாலினே சொல்லி அது வந்து விஜயகாந்த் அவர்களை டோட்டலா காலி பண்றதுக்கு தான் அந்த மக்கள் நல கூட்டணினே ஒண்ணு வந்தது. வைகோ ஆகட்டும், Thirumavalavan ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இப்போதைக்கு அப்படியே அந்த திமுக கட்சியில திமுக கூட்டணியில இன்டாக்டா இருக்கிற எல்லா கூட்டணி கட்சிகளும் அப்படியே வெளியில போயிட்டு கொடுத்த மிஷனை முடிச்ச மாதிரி விஜயகாந்த் அவர்களை டோட்டலா காலி பண்ணிட்டு திருப்பி இங்க வந்து சேர்ந்துட்டாங்க. இதேதான் இப்ப அதிமுகவுக்கு பண்ண நினைக்கிறாங்களோ இல்ல விஜய் அவர்களுக்கு பண்ண நினைக்கிறாங்களோ என்னன்னு தெரியல. சோ Thirumavalavan அவர் சொன்னதே வந்து பாத்தீங்கன்னா இதை தேர்தல் அரசியலோடு ஒப்பிட்டு பார்க்க தேவையில்லை என்று Thirumavalavan அவர்களே சொல்லிட்டாரு. நம்ம எதுவும் அனலைஸ் பண்ண தேவையில்ல, அவரே சொல்லிட்டாரு. சோ இது உடையுமா அப்படின்னா இல்ல. அவர் அதிமுக கூப்பிட்டது கூட வந்து பாத்தீங்கன்னா ஒரு நீண்ட காலமாக தமிழகத்தை ஆட்சி செய்த கட்சி அப்படின்னு இருக்கிற ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கிற அதிமுகவை கூப்பிடுறதுக்கான முறை இது கிடையாது அப்படின்னு தான் நினைக்கிறேன். காரணம் என்னன்னா அதிமுகவும் இதில் சேர வேண்டும்னு அவர் வந்து டைரக்டா சொல்லல. ஏதோ ஒண்ணு அவங்க பிரஸ் ரிப்போர்ட்டர் அந்த வீடியோ பாத்தீங்கன்னா தெரியும், பிரஸ் ரிப்போர்ட்டர் ஒண்ணு கேக்குறாரு, வேணும்னா அதிமுக கூட சேர்ந்துக்கிட்டோம், நாங்க எல்லாரும் வரணும் தான் நினைக்கிறோம் அப்படின்னாரு. அது ஒரு முறையான ஒரு அழைப்பு மாதிரியே அது தெரியல. அண்ட் பிரஸ் முன்னாடி வந்து நாங்க எதிர்க்கிறோம், நாங்க வந்து 2016ல கொடுத்த தேர்தல் அறிக்கையை வந்து நாங்க நினைவுபடுத்துறோம் அப்படின்லாம் Thirumavalavan அவர்கள் சொல்றது வந்து ஏத்துக்கிற மாதிரியே கிடையாது. உங்களுக்கு வந்து இப்ப Seeman அவர்கள் வந்து பிரஸ் முன்னாடி கூப்பிட்டு நாங்க இந்த கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னு சொன்னா அவருக்கு அது ஒண்ணுதான் மீடியம், அங்கதான் அவருக்காக பேச முடியும், அவருக்கான பிரதிநிதித்துவம் வேற எங்கேயுமே கிடையாது. ஆனா Thirumavalavan அவர்களுக்கு பாராளுமன்றம் தொடங்கி சட்டசபை வரைக்கும் எல்லா இடத்துலயும் பிரதிநிதித்துவம் இருக்கிறது. பாராளுமன்றம் முதல் சட்டசபை வரை அவர்கள் இந்த கேள்வி எழுப்பியிருக்கலாம். நாங்க நேரடியாக கோரிக்கை வைக்கிறோம் அப்படின்னா பிரஸ் முன்னாடி எதுக்கு வைக்கணும்? மக்கள் மன்றத்துக்கான அந்த சட்டசபையில அந்த கோரிக்கை வச்சிருக்கலாமே, அங்க நீங்க எந்த அளவுக்கு ஆக்டிவிட்டி பண்ணீங்க அப்படின்றதையும் நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்கிறது. அண்ட் குறிப்பாக அதிமுக கிட்ட வந்து ஒரு தூது விடுற மாதிரி, இது ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஒரு நெருக்கடி கொடுக்குற மாதிரிதான். நான் போன வாட்டி எனக்கு 10 சீட்டு கொடுத்தேன், இந்த வாட்டி 20 சீட்டு கொடு அப்படின்ற மாதிரி ஒரு நெருக்கடி கொடுக்கறதுக்காக தான் இதை நம்ம பார்க்க முடியுமே தவிர அந்த கூட்டணி கலையும் நல்லா கிடையாது. அது ஒரு பேரம் பேசுவதற்காக நாங்க அதிமுகவுக்கும் ஓப்பனாக வைத்திருக்கிறோம் அப்படின்னு காமிக்கிற மாதிரிதான் நான் நினைக்கிறேன்.
விக்னேஷ், அடுத்ததாக இபிஎஸ் வந்து தொடர்ந்து வந்து நாங்க வந்து பாஜகவை வந்து கூட்டணியில சேர்க்க போறது இல்லை அப்படிங்கறதுல ரொம்ப உறுதியா இருக்காரு. பாஜகவை சார்ந்த நயினார் ஒரு இடத்துல சொல்றாரு, அதிமுகவுடன் கூட்டணி அமைந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு கருத்தை முன்வைக்கிறாங்க. annamalai இல்லாத இந்த நேரத்தில், அதாவது annamalai படிப்பிற்காக மேற்படிப்பிற்காக லண்டன் செல்லும் இந்த நேரத்தில் பாஜக எந்த மாதிரியான ஸ்டெப் எடுக்க போறாங்க? பாஜக எடுக்கும் ஸ்டெப் வந்து பாஜக அதிமுக கூட்டணிக்கு ஒரு காய் நகர்த்துதல் போல அமையுமா?
ஆக்சுவலா இந்த விஷயத்துல அதிமுக கூட்டணி வேண்டுமா வேண்டாமா அப்படின்றதுல வந்து பாஜகவில் ஒரு செங்குத்தான பிளவு இருக்கிறது அப்படின்னு சொல்லணும். எக்ஸாக்டா ஒரு டீம் வந்து வேண்டும், அதிமுக கூட்டணி வேண்டும் அப்படின்றாங்க. இன்னொரு டீம் வந்து சர்வ நிச்சயமாக அதிமுக கூட்டணி வேண்டாம் அப்படின்றாங்க. சோ இந்த ஒரு பிளவு இருக்கும்போது அண்ட் ஒரு நல்ல விஷயம் பாஜக என்னன்னா, தமிழகத்திலிருந்து என்னதான் இன்புட்ஸ் போனாலும் மேலிடம் எடுக்கிற ஒரு முடிவு தான் செல்லுபடியாகும். ஸோ மேலிடம் என்ன நினைக்கிறது அப்படின்றதுதான் முக்கியம். ஒருவேளை பாஜக வந்து போன வாட்டி மாதிரி 300 சீட்டோ இல்ல 280+ சீட்டோ வாங்கியிருந்தாங்கன்னா, அந்த 272 மேஜிக்கல் ஃபிகர் அவங்க கிராஸ் பண்ணியிருந்தாங்கன்னா இத்தனை ஸ்பெகுலேஷன், இத்தனை டிபேட்ஸ், இத்தனை கால்குலேஷன் எதுவுமே கிடையாது. நிச்சயமா நம்ம எழுதி கொடுத்துட்டு போயிருக்கலாம், அதிமுக கூட கூட்டணி கிடையாது, அவங்க பாட்டுக்கு தனியாக தான் போவாங்கன்ட்டு. சென்ட்ரல் லெவல்ல அவங்களுக்கு ஒரு 20 சீட்டு கம்மி ஆயிடுச்சு அப்படின்றதால ஒவ்வொரு ஸ்டேட் வைஸ் எப்படி அவங்க அப்ரோச் பண்ண போறாங்க அப்படின்ற கால்குலேஷனே இப்ப டிஃப்ரெண்டா இருக்கு. அதுதான் இத்தனை ஸ்பெகுலேஷனுக்கும் காரணமாக இருக்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 2026ல they cannot afford to lose. மீண்டும் ஒரு தோல்வியை சந்தித்து 10 வருடமாக ஆட்சி இல்லாமல் இருந்து மீண்டும் வரணும்னு கிடையாது. அதிமுக வரலாறுலேயே கிடையாது. தோத்து போனா ஒரு தடவை தோத்து போவாங்க, அதுக்கப்புறம் மிக பிரம்மாண்ட வெற்றியை பெறுவார்கள். அப்படிதான் 2096ல தோத்ததுக்கு அப்புறம் 2001ல வந்ததாகட்டும், 2006ல தோத்ததுக்கு அப்புறம் 11ல வந்ததாகட்டும், எல்லாமே மிக பிரம்மாண்டமான வெற்றியாகத்தான் இருக்கும். ஆனால் எடப்பாடி அவர்கள் தலைமையில் அந்த பிரம்மாண்டமான அது போன்ற ஒரு பிரம்மாண்டமான வெற்றியை பிடிக்க முடியுமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. எடப்பாடி இன்னொரு 10 வருஷம் மொத்தம் ஆட்சியில இல்லாத மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துச்சுன்னா மீண்டும் எடப்பாடியை தலைவராக ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்றது, தலைவரை விடுங்க அதிமுக காரங்களே அவர் வந்து தலைவராக ஏற்றுப்பாங்களா அப்படின்றது மிகப்பெரிய டவுட்டா இருக்கு. ஸோ எடப்பாடி அவர்கள் வந்து என்ன பண்ணியாவது சின்ன சின்ன கட்சிகளை கூட்டணி சேர்த்தாவது அதிமுக கூட்டணியை பலமாக்க வேண்டும் நினைக்கிறாங்க. அதிமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கட்சி அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இப்போதைக்கு நம்மளுக்கு தெரிஞ்சு தேமுதிக மட்டும்தான் இருக்கிறது. அதோட வாக்கு சதவீதம் என்னன்றதையும் நம்ம வந்து இதுல பார்த்துட்டோம். ஒருவேளை பாஜக கொஞ்சம் கரெக்டா அப்ரோச் பண்ணி தேமுதிகவையும் இந்த பக்கம் இழுத்து விட்டார்கள் என்றால் அதிமுகவோட கூட்டணி கிட்டத்தட்ட காலியாகி விட்டது. ஏன்னா அதிமுக 23% கூட்டணியோட வாங்கியிருக்கிறதுன்னு பார்த்தா அதுல அதிமுக தான் பெரிய கான்ட்ரிபியூட்டர். 20% மேல அவங்க தான் கான்ட்ரிபியூஷனா இருக்க முடியும். சோ இவங்க என்ன பண்றாங்கன்னா Thirumavalavan அப்ரோச் பண்றது மூலமாவோ கம்யூனிஸ்டுகளை காங்கிரஸ்களை அப்ரோச் பண்ண மூலமாவோ அந்த பாஜக டேக்கை வந்து உடைக்க முடியும் தான் பாக்குறாங்களே தவிர சுயமாக ஒரு ஸ்ட்ராங்கான கூட்டணி ஃபார்ம் பண்ணணுன்றது அவங்க ஆசை கிடையாது. அவங்க மேல பாஜக முத்திரை அதிகமா விழுந்துருச்சு, அதற்காக சின்ன சின்ன கூட்டணியை பண்றோம்னு நினைக்கிறாங்க. பட் மக்களிடம் இது எப்படி எடுபடும்னா, திமுகவை ஆட்சியில் இருக்கும் கட்சியை எந்த கட்சி அதிகமாக எதிர்க்கிறது அப்படின்னு பார்க்கும்போது மக்கள் கிட்ட அதிமுக ஒருவேளை நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுச்சுன்னா அவங்களுக்கான அந்த பேஸ்ன்றது ஏறும். அதை பார்த்தே பல கட்சிகள் இவர்களோடு கூட்டணி சேருவதற்கு வாய்ப்பு இருக்கிறதே தவிர நீங்க பாட்டுக்கு நான் பாஜக விட்டு வெளில வந்துட்டேன் தூது விட்டுனே இருந்தா அது நிச்சயமாக நடக்காது, அது பலனும் கொடுக்காது. ஒருவேளை இன்னைக்கு டேட்ல வந்து Thirumavalavan ஆகட்டும் காங்கிரஸ் எல்லாம் ஆகட்டும் வந்து அதிமுக சேர்ந்துட்டா அது பொருந்தா கூட்டணியாகத்தான் இருக்கும். கட்சிக்குள்ளேயே பொருந்தா கூட்டணியா இருக்கும், மக்கள் மத்தியிலும் அது பொருந்தாத கூட்டணியாகத்தான் இருக்கும். அப்போ இந்த ரெண்டு கட்சியுமே இப்படிதான்பா அப்படின்ட்டு வேற ஏதாவது மாற்று கட்சியை நோக்கி தான் மக்கள் நகர்வதற்கு வாய்ப்பு இருக்கும். அதிமுக அது வந்து நெகட்டிவா தான் போய் முடியும்.
அப்போ Thirumavalavan வந்து அதிமுகவை நோக்கி நகர்வது அதிமுகவுக்கு பின்னடைவு அப்படிங்கிற ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு கருத்தை முன் வச்சிருக்கீங்க, அப்படி எடுத்துக்கலாமா?
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க டெஸ்பரேட்டா இருக்கிறாங்க, டெஸ்பரேட்டா அந்த தப்பான முடிவை நோக்கி நகர்றாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதிமுகவுக்கு பின்னாடிவுன்றது இல்ல, இதே 23% வாங்கிடுவாங்க, இல்ல அது 25% தான் வாங்கிடுவாங்க. ஆனா ஒரு மும்முனை போட்டின்னு இருக்கும்போது, நான்கு முனை போட்டின்னு இருக்கும்போது நீங்க அது 30% 33% தாண்ட வேண்டி இருக்குது. மும்முனைனா வந்து நான் இந்த பாஜக, Seeman, விஜய் அவர்கள்லாம் சேர்த்து ஒரு முனையாக தான் கருதுகிறேன். சும்மா 4 பேர் நிக்கிறாங்கன்னு சொல்ல முடியாது. ஏன்னா Seeman 8% ஓட்டு, அதே அளவுக்கு Seeman கட்சிக்குள்ளதே கொஞ்சம் ஓட்டு தான் விஜய் பிரிப்பாரு. பாஜக இப்ப 18 ப்ரூவ் ஆயிருக்கு. இவங்கெல்லாம் சேர்த்து ஒரு 33% வச்சுக்கலாம். அதிமுக, திமுக. ஸோ 33% யார் கிராஸ் பண்றாங்கன்னு பார்க்கணும். இந்த பொருந்தா கூட்டணி அமைவது மூலமாக அதிமுகவுக்கு ஒரு கன்சிடரபிள் சீட் வரும், கன்சிடரபிள் ஓட்டு வரும். ஆனா அந்த 33% மார்க்கை வந்து கிராஸ் பண்ற அளவுக்கு அவங்களுக்கு பெரிய அளவுக்கு பலன் கொடுக்காது. ஒரு டெஸ்பரேட்டா பாஜக டேக நீக்கணும்ன்றது மட்டும்தான் அதிமுகவோட கொள்கையா இருக்கிறது தவிர உண்மையாக மக்களின் நம்பிக்கையை பெற்று அந்த 33% வாங்கணும்னு. நான் நம்பர் 2ல இருக்கேன், இவங்க நம்பர் 3, 4ல இருக்காங்க, நம்ம அதெல்லாம் சேர்ந்துட்டோம்னா நம்பர் 1 சேலஞ்ச் பண்ணலாம் அப்படின்றதுதான் இப்பொழுது அதிமுகவுடைய இதுவா இருக்கிறது தவிர உண்மையிலே ஒரு மக்கள் விரும்பும் கூட்டணியா அது ஃபார்ம் பண்ணல. என்ன வந்து பர்சனலா கேட்டீங்கன்னா மக்கள் விரும்பும் கூட்டணி வந்து இன்னைக்கு தேதியில அதிமுக பாஜக சேர்ந்தா கூட நம்பர் 2 நம்பர் 3 சேர்ந்துட்டாங்கப்பா, இது ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு ஒரு இல்யூஷனாவது உருவாகுமே தவிர Thirumavalavan, கம்யூனிஸ்ட், காங்கிரஸ் போன்றவர்களை சேர்ப்பதன் மூலமாக அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு பெரிய பலம் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா அதிமுக 23%, பாஜக கூட்டணி 18% அப்படியே ஜாயின் ஆயிருக்குது. இது அப்படியே ஆட் பண்ணா 1 + 1 2 ஆகுறது மட்டும் கிடையாது, 1 + 1 3 கூட ஆகும் பாலிடிக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கால்குலேஷன் தான் அதிமுக பண்ணணுமே தவிர திமுக கூட்டணி இருக்கிற கட்சிகள் எல்லாம் இழுப்பதன் மூலமாக இது நடந்து விடும்னு தெரியாது. பட் இந்த எல்லா கட்சியும் வந்து பாத்தீங்கன்னா திமுக கிட்ட இருக்கிறவங்க எல்லாம் ஒரு காமனான ஒரு அஜெண்டா மாதிரியே பேசுவாங்க. லைக் அந்த சமூக நீதி, பெரியார், கான்ஸ்டியூஷன் ஆபத்து இருக்குது, இந்த இதுலயே பேசுவாங்க. நேச்சுரலாவே அவங்க ஒரு கூட்டணி மாதிரி அமைஞ்சிருக்கிறாங்க. பட் இது அதிமுகவுக்கு வந்து அது எப்படி ஒர்க் அவுட் ஆகும்னே நம்மளால நினைச்சு பார்க்க முடியல.
சோ சித்தாந்த ரீதியாக அந்த கூட்டணி வந்து ஒன்றுபட்டு இருக்கு. அதுல இருந்து ஏதாவது ஒன்று பிளவு ஏற்பட்டு அதிமுகவுடன் ஜாயின் பண்ணா கூட சித்தாந்த ரீதியாக அவங்க வந்து தோத்து போறாங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
சித்தாந்தம் அப்படின்னு சொல்ல முடியாது. இவங்க வந்து அது காமனேஷன் சித்தாந்த ரீதியாக இருந்தா என்னைக்குமே வந்து பிளவு வந்து வர முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அவங்களுக்குன்னு ஒரு பதவி ஆசை இருக்கிறது, அடுத்தடுத்த கட்சிக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு கட்சியை நகர்த்த வேண்டும் அப்படின்றது. இவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்டபுள் இருக்கிற ஒரு பொசிஷன்ல ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்காங்க.
கட்டாயமும் இருக்கிறது.
சித்தாந்தமும் ஒரு இம்பார்ட்டன்டான பார்ட் தான். அது கான்ஃபிளிக்ட் இல்லாத சித்தாந்தமா இருக்கு. நாளைக்கு அதிமுக கூட அவங்க சேர்றாங்கனாலும் நாங்க எல்லாமே திராவிடம் தான், இது அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான், மொத்தத்துல அண்ணாவுடைய கொள்கை தான், திராவிடத்தின் கொள்கை தான். அது சித்தாந்தம் ரீதியாக கொஞ்சம் சில பல காம்ப்ரமைஸ் செஞ்சுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அல்டிமேட்டா ஒண்ணு சொல்லிடலாம், யாரு ஆள வேண்டும் என்பது முக்கியம் அல்ல, யார் ஆளக்கூடாதுன்றதுதான் முக்கியம். அதனால நாங்க திமுக விட்டு போறோம், என்ன வேணாலும் ரீசன் சொல்லிக்கலாம். But ultimately they are comfortable.
நம்ம வந்து உடைச்சு பேசணும் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இந்த கூட்டணி இருக்குது, ஸ்டாலின் வந்து கொஞ்சம் சீட் ஏத்தி கொடுன்னு சொன்னாலும் தாராளமா தாய் உள்ளத்தோடு ஏத்தி கொடுக்குறாரு. அண்ட் தனிச்சின்னம் வேணாலும் கொடுக்குறாரு. ஆளுங்களும் உழைக்கிறாங்க. அங்க போய் 50 அங்க வந்து இங்க எனக்கு 10 சீட்டு கிடைக்குதுன்னா 10க்கு 10 என்னால் அடிக்க முடியும். 10க்கு அதாவது 100க்கு 100 ஸ்ட்ரைக் ரேட்ல என்னால வந்து ஜெயிக்க முடியும். அங்க போயிட்டு 20 சீட் வேணா கிடைக்கும், ஆனா அங்க 5 சீட்டு தான் ஜெயிப்பேன், இல்ல 10 சீட்டு தான் ஜெயிப்பேன், 50 ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஜெயிப்பேன். இதோட ஸ்டாலின் கிட்ட இன்னும் 2 சீட் சேர்த்து கொடுங்கன்னா 12 சீட்டாவே நம்மளுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு அவங்க கால்குலேட் பண்ணுவாங்களே தவிர இந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு எதற்காக அவர்கள் வெளியே வர வேண்டும்? ஒருவேளை மக்கள் கிட்ட பெரிய அதிருப்தி இருந்து இந்த கூட்டணியே தோக்க போகுது அப்படின்ற மாதிரி ஒரு மாயை உருவாகி இருந்தால் அவங்க வந்து வேற வேற ஆப்ஷன் யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாராளுமன்ற தேர்தல் தான் ரீசெண்டா தான் நடந்து முடிஞ்சிருக்கு, ஒரு வருஷம் கூட அல்ல. 40க்கு 40 பெரிய டிஃபரன்ஸ்ல எல்லா தொகுதியிலும் ஜெயிச்சிருக்காங்க. அந்த கம்ஃபர்ட் ஜோனை விட்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது.
annamalai அவர்கள் மேற்படிப்பு படிப்பதற்காக லண்டன் சென்ற பிறகு ஒரு வெற்றிடம் உருவாகி இருக்கு. அந்த இடத்தை வந்து விஜய் கைப்பற்றி இருக்காரோ அப்படின்னு என்ன தோன்றுகிறது? திரும்பும் பக்கமெல்லாம் விஜயும் விஜய் பற்றி தாவா தமிழக வெற்றி கழகத்தை பற்றிய ஒரு இன்புட்ஸாகவும் எங்கெங்கும் காணப்படுகிறது. சோ விஜய் வந்து அந்த இடத்தை கேப்சர் பண்ணிட்டாரா?
annamalai போனோடனே வெற்றிடம்னு நீங்க சொல்றது வந்து annamalai ஆஸ் ஆஃப் now எந்த ஒரு போஸ்ட்லயும் கிடையாது. லைக் அந்த கவர்மெண்ட் போஸ்ட் எம்எல்ஏஓ எம்பிஓ ஒரு கவுன்சிலராகவோ கூட கிடையாது. அண்ட் annamalai அவர்கள் வந்து ஏன் அது வெற்றிடம்னு நீங்க நினைக்கிறீங்கன்னா, ஆளும் கட்சிக்கு கண்டினியூஸா ஒரு குடைச்சல் கொடுக்கும் விஷயத்தை நீங்க மென்ஷன் பண்றதா நான் எடுத்துக்கிறேன். விஜய் அவர்கள் வந்து அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு எதுவும் பண்ணல. ஆளும் கட்சிக்கு குடைச்சல் கொடுத்து மக்கள் மத்தியில் டாக் இருக்கிற மாதிரி தெரியல. வேணும்னா நான் அந்த வேர்ட்ஸ் இப்படி போட விரும்புறேன். நம்மள மாதிரி யூடியூப் சேனல் ஆகட்டும், பொதுவாக நியூஸ் சேனல்ஸ் ஆகட்டும், அவங்க வந்து கண்டினியூஸா பாலிடிக்ஸ் பத்தி பேசுறதுக்கு ஒரு டாபிக் இருந்தது. அது annamalai அவர்கள் திமுகவை எதிர்ப்பதன் மூலமாக கொடுத்து கொண்டிருந்தார். சும்மா annamalai நான் வந்து டெய்லி உட்கார்றேன் பேட்டி கொடுக்குறேன்ற மாதிரி கொடுக்கல, அண்ணாமலையோட ஆக்ஷன்ஸ் மூலமாக அது கன்வே இருந்தது. ஆனா விஜய் அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் என்ன நினைக்கிறேன்னா, வேற டாபிக் இல்லாம நிறைய பேர் விஜய் அவர்களை எடுத்து பேசுறாங்க. இப்படி இருக்குமா அப்படி இருக்குமான்னு ஒரு சந்தேகத்தை கிளப்பி கிளப்பி பேசிக்கிறாங்களே தவிர விஜய் அவர்களை பத்தி ஒரு பெரிய இது கிடையாது. இந்த சான்ஸை பர்சனலா கேட்டீங்கன்னா விஜய் அவர்கள் யூஸ் பண்ணிக்கணும். அது யூஸ் பண்ணிக்காம தவிர்த்துட்டாரு. நம்ம சேனல்லே நான் முன்னாடியே சொல்லியிருக்கிறேன், விளவங்கோடு பை எலெக்ஷன் வந்து பாராளுமன்ற தேர்தலோடு நடந்தது. அதை விஜய் அவர்கள் ஸ்கிப் பண்ணதே மிகப்பெரிய மிகப்பெரிய தவறு அப்படின்னு சொல்லுவேன். காரணம், annamalai ஆகட்டும், ஸ்டாலின் ஆகட்டும், எடப்பாடி, Seeman போன்ற எல்லாருமே 40க்கு 40 தொகுதியிலும் கான்சன்ட்ரேட் பண்ணும்போது விஜய் அவர்கள் அந்த ஒரு விளவங்கோடு தொகுதியில போய் ஒரு 20 நாள் தங்கி தெரு தெருவா நடந்து தன்னுடைய முகத்தை காமிச்சு கை ஆட்டிட்டு வந்திருந்தாலே அவருக்கு வந்து ஒரு கணிசமான வாக்குகள் கிடையாது. வெற்றி பெறுதல் இல்லைன்றது செகண்டரி, வாக்குகள் கிடைச்சிருக்கும். எம்ஜிஆருக்கு எப்படி ஒரு திண்டுக்கல் இடைத்தேர்தலோ அந்த மாதிரி விளவங்கோடு இடைத்தேர்தல் விஜய்க்கு வந்து அமைஞ்சிருக்கும். அந்த சான்ஸ் அவர் மிஸ் பண்ணிட்டாரு. இப்போ ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்கா பயணம் அப்படி இப்படின்னு பிஸியா இருக்காரு. நம்மளோட மெயின் டாபிக்கா வந்து பாத்தீங்கன்னா Thirumavalavan அவர்கள் சாராயத்துக்கு எதிராக போராடுறது தான் மெயின் டாபிக்கா இருக்கு. இந்த மாதிரி ஒரு நேரத்துல விஜய் அவர்கள் இறங்கி அடிச்சிருக்கணும். அவர் என்ன நினைச்சாருன்னா, அவரோட கோட் படம் வந்து மொத்தமா பரபரப்பு கிரியேட் பண்ணணும்னு அவர் நினைச்சிருந்தாரு. அந்த பரபரப்பும் அவருக்கு நிலைக்கவில்லை. எம்ஜிஆருக்கு ஒரு உலகம் சுற்றும் வாலிபன் மாதிரி விஜய்க்கு ஒரு கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம் அமையும் அப்படின்னு அவங்க நினைச்சாங்க. ஆனால் அதுவும் அமையவில்லைன்றதால அவரு என்ன பிளான் பண்றது அப்படின்றதே அவர் குழப்பமாக இருக்கிறார். விஜயை பொறுத்த வரைக்கும் ஒரு முன்னணி நடிகராக இருக்கிறார். யூடியூப்ல வந்து சினிமா ரிலேட்டடான பேஜஸ்ல வந்து அவர் ஒரு செல்லிங் பாயிண்டா இருக்காரு. ஆனால் அரசியல் ரிலேட்டடான பேஜ்ல வந்து இன்னும் அவர் செல்லிங் பாயிண்டாக கிடையாது. நம்ம வந்து அரசியல் நடிகர்கள்னு பேசும்போது எம்ஜிஆர், விஜயகாந்த், ரஜினி இவங்களெல்லாம் பேசாம தவிர்க்க முடியாது. விஜயகாந்த் அவர்கள் அரசியலை கூட விட்டுலாம். சோசியல் மீடியா காலத்தை நம்பி இறங்கும் விஜய்க்கு வந்து டைரக்டா ரஜினிகாந்த் அவர்களோட கம்பேர் பண்ணா கரெக்டா இருக்கும். ரஜினிகாந்த் அவர்கள் அரசியலுக்கு வரப்போகிறேனா இல்லையா அப்படின்னு சொல்றதுக்கு வீட்டுல இருந்து வெளில கிளம்புறாரு. இல்ல புதிய தலைமுறை தந்தி டிவில எல்லாம் ஹெட்லைன்ஸ் வெள்ளை நிற ஜிப்பாவில் கிளம்பி விட்டார் ரஜினி அப்படின்னு. வரனா இல்லையான்னு கூட சொல்லலை, இன்னும் சொல்ல போறாரு. வேற விஜய் அவர்கள் வந்து டைரக்டா ஒரு லெட்டர் பேட் மூலமா கட்சியை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. தொண்டர்கள் முன்னாடியும் பண்ணல, கொடியை அனௌன்ஸ் பண்ணிட்டாரு, பாட்டையும் அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. இப்போ வரைக்கும் பாட்டு நேத்து வந்த ரஜினிகாந்த் வேட்டையன் படம் பாட்டு கூட நிறைய பேருக்கு கொஞ்சம் மைண்ட்ல ஓட ஆரம்பிச்சிருச்சு. விஜய் அவர்களுடைய அரசியல் பாட்டை வந்து மறந்தே போயிட்டாங்க. அந்த அளவுக்கு தான் அந்த தாக்கம் இருக்கிறது. இது தவறு கிடையாது. ஒருத்தருக்கு எதிர்ப்பு இருக்கும், கண்டுக்காம இருப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. எல்லாருமே எம்ஜிஆர் கிடையாது, யாரும் பிறக்கும் போதே எம்ஜிஆர் கிடையாது. ஆனா எம்ஜிஆர் அவரை உருவாக்கி கொண்டவர். அதே மாதிரிதான் எல்லாருமே ரஜினி மாதிரி ஒரு ஓட் பேங்கோட இல்ல ஒரு கரிஷ்மாவோட வர முடியாது, உருவாக்கி கொண்டதுதான். விஜய் அவர்களுக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சிருக்கு. யாருமே டாபிக்ல இல்லாத போது, ஒரு அரசியல்லயே ஒரு டாபிக் இல்லாம இருக்கிற இந்த சமயத்துல விஜய் அவர்கள் தாராளமா பூந்து விளையாடி இருக்கணும். விளவங்கோடு இடைத்தேர்தலில் விட்டதை இந்த ஒரு கேப் அப்போ பிடித்துக் கொள்ள வேண்டும். அதை விஜய் தவறு விட்டுக் கொண்டிருக்கிறார் தான் நினைக்கிறேன். விஜய் அவர்கள் அதிகமாக அதிகமாக வேலை செய்ய வேண்டிய, இறங்கி அடிக்க வேண்டிய நேரம் இது. இன்னும் அவரோட மாநாடு இந்த மாசம் நடக்க போகுதுன்னு சொல்றாங்க. அதற்கான பரபரப்பு கூட வரவில்லை. குறைந்தபட்சம் நான் எதிர்பார்த்தது கோட் பட ரிலீஸ் அப்போ தியேட்டர் ஃபுல்லா அவங்களோட கட்சி கொடியை தோரணம் கட்டி மக்கள் மத்தியில வந்து அந்த கொடியை பதிய வைக்க வேண்டும் அப்படின்னு நினைச்சேன். அதுவும் பெரிய அளவுல இல்லை. இது நாகரிக அரசியல் அப்படி இப்படின்னு சொல்றாங்க. பட் அரசியல்னு வந்துருச்சுன்னா everything is fair in love and war அப்படின்னு சொல்ற மாதிரி அரசியல்னு வந்துச்சுன்னா மக்கள் கிட்ட நீங்க எந்த அளவுக்கு ரீச் ஆறீங்க தான் பார்க்கணும். விஜய் அவர்கள் அதை சறுக்கி கொண்டிருக்கிறார்.
ரொம்ப நன்றி விக்னேஷ், நிறைய விஷயங்களை எங்களுக்காக எடுத்து சொன்னீங்க. மீண்டும் நல்லதொரு சந்திப்பில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.